ஐயோ ஜோதி, கொஞ்சம் சும்மா இரேன். ஏற்கனவே பிரச்சனை தலைக்கு மேல போயிருச்சு. திரும்ப போய் அவங்க கூட மல்லு கட்டிட்டு இருக்க. இந்நேரம் பவி அத்தை கிட்ட எல்லாத்தையும் சொல்லிருப்பா. இது தெரிஞ்சு அத்தை என்ன செய்வாங்கன்னு நினைச்சாலே எனக்கு உடம்பெல்லாம் பதறுது.
என்னாச்சு பவி? பாட்டி கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டியா?
நீ சொன்னதை கேட்டு பாட்டி என்ன சொன்னாங்க பவி?
உங்க எல்லாரையும் பத்தி ரொம்ப உயர்வா சொன்னாங்க. பாவம், அவங்களுக்கு போய் எப்படிதான் இப்படி கெடுதல் செய்ய நினைக்கிறீங்களோ? கோவத்துல ஒன்னு ரெண்டு வார்த்தை முன்ன பின்ன பேசினாலும் உங்க எண்ணத்துல எதுவும் இருக்காதுன்னு பாட்டி மனசளவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. பாட்டிக்கு நீங்க பண்ண தப்பு எதுவுமே தெரியல. அதனாலதான் நீங்க ஏதோ சின்ன தப்பு செஞ்சதா நினைச்சு அத பக்குவமா எடுத்துக்கிட்டு உங்களை சரி பண்ணணும்னு என்கிட்டயே கேட்டுக்கிட்டாங்க. அவங்க சொன்ன அந்த வார்த்தை தான் நான் என்ன சொல்ல போனேனோ அத சொல்ல முடியாம தடுத்து நிறுத்திருச்சு.
அப்பாடா, நல்ல வேளை தப்பிச்சோம்.
ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க. ஏதோ பாட்டிக்காக நீங்க செஞ்ச கேவலமான வேலைய நான் சொல்லாம விட்டுட்டேன். மத்தபடி உங்க மேல அக்கறைன்னு எனக்கு ஒரு துளி கூட கிடையாது. எனக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் நடந்த சந்தோஷத்துல அவங்க கோவில் கோவிலா போய் வேண்டுதல் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க செஞ்சதை நான் சொன்னா பாட்டி வாழ்க்கையையே வெறுத்துருவாங்க.